ஆண்டவர் இன்னைக்கு உயிர் தெழுந்த நாள், நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். ஹல்லேலூயா. களிப்பா இருக்கணும். ஆமென், ஆமென். இயேசு கிறிஸ்து நம்ம பார்க்கிறோம், வேற எந்த மதத்திலையும் எந்த கடவுள் உயிர் தெழுந்திருக்கிறாருன்னு சொல்லி சொல்றாங்களா? இல்ல. ஆமென். ஒரே ஒரு ஆண்டவர் மரித்து அடக்கம் பண்ணப்பட்டு மூன்றாம் நாள் உயிர் தெழுந்த ஒரே ஒரு ஆண்டவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மட்டும்தான். இயேசு கிறிஸ்துவ வைத்திருந்த கல்லறை அவரை கட்டி காக்க முடியல. யூத போர் சேவகர்கள் அவரை கட்டி காக்க முடியல. ரோம போர் சேவகர்கள் அந்த கல்லறையை காக்க முடியல. எந்த அரசாங்க சட்டங்களோ எந்த முத்திரையோ ஆண்டவரை கட்டி காக்க முடியல. அவர் சொன்னபடி உயிர் தெழுந்தார். ஹல்லேலூயா. அவர் சொன்னபடி உயிர்த்தெழுந்தார். இன்று ஜீவிக்கிறவராகவே இருக்கிறார். ஆமென். கர்த்தர் இல்லை என்று மதிகேடன் தன் இருதயத்தில் சொல்லிக் கொள்ளுகிறான். ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நம்மெல்லாம் புத்திசாலிகள், ஞானவான்கள். ஹல்லேலூயா. இயேசுவை அறிந்து கொள்வது மெய் ஞானத்தை அறிந்து கொள்வதற்கு சமம். ஆமென். நமக்கு தெரியும், சாது சுந்தர் சிங் அப்படின்ற ஒருவரை பற்றி உங்களுக்கு தெரியுமா? எல்லாருக்கும் தெரிந்தவர் தான். அவர் ஒரு முறை என்ன செஞ்சாரா, அவர் வந்து வேதத்தை கிழிச்சு எரிச்சவர். ஆமென். அவர் கிறிஸ்தவங்களை கண்டா அவருக்கு பிடிக்கவே பிடிக்காது. அவ்வளோ தூரம் ஒரு கொடூரமா இருப்பாரு. வேதத்தை கிழிச்சி அதை எரிச்சு அதை அந்த கிறிஸ்தவ மதத்தையே துன்புப்படுத்தி கொண்டு இருந்தாரு. ஒரு முறை அவர் என்ன செஞ்சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலையில நேரமா எந்திரிச்சிட்டார். எந்திரிச்சு இன்னைக்கு எப்படியாவது உண்மையான கடவுளை நான் பார்த்துறணும், உண்மையான கடவுள் ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொன்னா நான் அவரை பார்த்தரணும்னு சொல்லி காலையில நேரமா ஏர்லி மார்னிங் எந்திரிச்சு அவர் என்ன செய்யறாரு, தியானத்துல உட்கார்ந்துருக்கிறார். தியானத்துல உட்காந்து உட்காந்து அவர் பார்த்துட்டே இருக்கிறாரு. என் உண்மையான கடவுளை இன்னைக்கு பார்க்கணும், அப்படி அவர் எனக்கு தரிசனம் ஆகலை அப்படின்னு சொன்னா நான் இன்னைக்கு செத்துருவேன். ஒண்ணு உயிரோட வாழணும்னா ஆண்டவரை பார்த்துடணும், இல்லை அப்படின்னு சொன்னா நான் வந்து இறந்து போயிடுவேன் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு தீர்மானத்தோடு உட்கார்ந்துருக்கிறார். கடைசியில ஆண்டவர் அவர் முன்னாடி வராரு, ஆண்டவரை பார்க்கிறாரு. அன்னைக்கு அவரு ரட்சிக்கப்பட்டாரு, மனம் திரும்பினாரு, ஆண்டவரை சொந்த ரட்சகரா ஏற்றுக்கொண்டாரு. அநேக இடங்கள்ல போய் ஆண்டவருடைய சுவிசேஷத்தை அறிவிச்சாரு. இவர் வந்து ஒரு வெளிநாட்டவர் அல்ல, நம்ம இந்திய நாட்டை சேர்ந்தவர். ஹல்லேலூயா. ஆண்டவரை பத்தி அநேகருக்கு சொல்லி இருக்கிறார், அநேக சுவிசேஷங்களை அறிவிச்சிருக்கிறாரு, அநேக இடங்கள்ல ஆண்டவரை பத்தி சொல்லியிருக்கிறாரு. அவர் எழுதின புக்குக்கு பேரு மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. அவர் சொல்றாரு, மெய்ப்பொருளை கண்டடைந்தே அவர்தான் இயேசு கிறிஸ்து அப்படின்னு சொல்றாரு. ஹல்லேலூயா. மெய்ப்பொருள் யாரு? ஆண்டவர். ஆண்டவருடைய சமூகத்துல இருக்கிற நம்ம எல்லாரும் எப்படி இருக்கிறோம்? ஞானவான்களா இருக்கிறோம். பில்லி கிரகாமை பத்தி நமக்கு நல்லா தெரியும். டாக்டர் பில்லி கிரகாம் வந்து தன்னோட 99வது வயதுல அவர் மரித்து போனாரு. அவர் உலகத்திலேயே அதிகமானோருக்கு சுவிசேஷத்தை அறிவித்தவர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா டாக்டர் பில்லி கிரகாம் தான். அவன் அதிகமான பேருக்கு, நம்ம எத்தனை பேருக்கு சுவிசேஷத்தை சொல்லி இருக்கிறோம்? விரல் விட்டு எண்ணலாமா?
அவர் சுவிசேஷத்தை சொன்னது எண்ணிக்கைக்கு அடங்காத அதிகமான பேருக்கு அவர் சுவிசேஷத்தை சொல்லியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். அப்ப ஒரு முறை அங்க இருக்கிற எல்லாரும், அமெரிக்க தேசத்துல இருக்கிற எல்லாரும் பார்த்து இந்த பில்லி கிரகமை வந்து நம்ம ஜனாதிபதியா மாத்திரலாமா அப்படின்னு சொல்லி அவங்க யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அவர்கிட்ட வந்து கேட்கறாங்க, நீங்க ஜனாதிபதியா மாறிடுறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கிறப்ப, நீங்க அந்த பொறுப்பை ஏத்துக்கிறீங்களா அப்படின்னு சொல்றப்ப அவர் சொன்னாராம், ஐயோ நான் வந்து இதை காட்டிலும் வேற ஒரு உயர்ந்த பொறுப்புல இருக்கிறேன், அதனால எனக்கு இது தேவையில்லை, இதை காட்டிலும் நான் உயர்ந்த பொறுப்புல இருக்கிறேன் அப்படின்னு சொன்னோன்னே அவங்க எல்லாம் யோசிக்கிறாங்க, ஜனாதிபதி இவர் என்ன இப்படி சொல்றாரு, இதை காட்டிலும் உயர்ந்த பதவியா அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி அவங்க வந்து யோசிச்சுட்டு இருக்கிறாங்க. அப்ப அவர் சொல்றாரு, நான் பரலோகத்துல ஸ்தானாதிபதியா இருக்கிறேன், நான் ஆண்டவருடைய ஊழியத்தை செய்யறேன், அதுதான் எனக்கு உயர்ந்த ஒரு பதவி, அவரோட ஊழியத்தை நான் செய்கிறேன்னா எனக்கு இதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். சரின்னு சொல்லிட்டு இந்த பத்திரிகையாளர்கள் கேட்கிறாங்க, நீங்க வந்து இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீங்களா, நீங்க வந்து கடவுளை நம்புறீங்களா, உலகத்துல கடவுள் இருக்கிறாருன்றதை நீங்க நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டப்ப, ஆமா நான் நம்புறேன், நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அப்ப நான் எல்லாரும் சொல்றாங்க கடவுள் இல்ல, உலகத்துல கடவுளே இல்லை அப்படின்னு சொல்றாங்க, ஆனா நீங்க இதை பத்தி என்ன கருத்து சொல்றீங்க, உங்களுக்கு இதை பத்தி ஏதாவது ஒரு கருத்து தெரியுமா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கிறப்ப அவர் சொன்னாராம், நான் இப்பதான் என்னோட கடவுள்கிட்ட பேசிட்டு வந்தேன், நீங்க சொல்றது எந்த கடவுள் அப்படின்னு சொல்லி கேட்டாங்களாம். அதுலயும் அவங்களுக்கு பயங்கரமான இன்சல்ட் ஆயிடுச்சு. திரும்பி கேட்கிறாங்க, வேதத்தை நீங்க நம்புறீங்களா, வேதத்தை நீங்க விசுவாசிக்கிறீங்களா, நம்புறீங்களான்னு, நான் என்னை விட வேதத்தை அதிகமா நான் நம்புறேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அப்ப இந்த வேதத்துல யோனான்ற ஒரு புஸ்தகம் இருக்கு, அதுல வந்து இந்த யோனா மீன் வயிற்றுக்குள்ள 3 நாள் இருந்தாராம். இதெல்லாம் நம்பக்கூடிய விஷயமா, இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்கு, ஒரு மீன் வயிற்றுக்குள்ள ஒரு மனுஷன் 3 நாள் இருந்தாராம், அவரை வந்து அந்த மீன் கரையில கக்குச்சான், இதெல்லாம் எப்படி ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு நம்பிக்கையா இருக்கே, இதெல்லாம் நீங்க நம்புறீங்களா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்டப்ப அவர் சொன்னாராம், யோனா மீன் வயிற்றுக்குள்ள இருந்ததையும் நான் நம்புறேன், இல்ல அவ்வளோ பெரிய மீன் யோனா வயிற்றுக்குள்ள இருந்துச்சு அப்படின்னு சொல்லி இந்த பைபிள்ல எழுதியிருந்தாலும் அதையும் நான் நம்புவேன் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னாராம். அப்ப ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளுகிறவர்கள் நம் பாக்கியவான்கள் சொல்லி நம்ம பார்க்கிறோம். ஆண்டவரை உறுதியாய் பற்றி கொள்ளணும். எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம ஆண்டவரை விட்டு கொடுக்காம இருக்கணும். ஒருவேளை பெரிய பெரிய தலைவர்கள் வந்து நம்மள்ட்ட கேட்கலாம், நீங்க ஆண்டவரை விசுவாசிக்கிறீங்களா, கடவுளை நம்புறீங்களான்னு. நம்ம அப்ப அந்த இடத்துல வைராக்கியமாய் ஆண்டவருடைய சமூகத்துல நிக்கணும். ஏன்னா உயிர்த்தெழுதலின் வல்லமை அப்பேற்பட்டது. ஹல்லேலூயா. நீங்க எடுத்து வாசிங்க மார்க் 16:1, மார்க் 16:1.
ஆமென். போதும். இப்ப இங்க பாக்குறீங்க அப்படின்னு சொன்னா இயேசு கிறிஸ்துவ கல்லறையில் அடைச்சி வச்சிருக்கிறாங்க. அப்ப இந்த வாரத்தின் முதலாம் நாள் மகதலேனா மரியாள் இவங்கெல்லாம் வந்து ஆண்டவருக்கு சுகந்த வர்க்கமிடணும் அப்படின்னு சொல்லி வராங்க. ஆனா அவங்க வந்திருக்கிறப்ப பாத்தீங்கன்னா அந்த கல் புரட்டி இருக்க அவங்க காண்றாங்க. கல் புரட்டி, யாரா அந்த கல்லை புரட்டி போட்டது அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா அங்க ஒரு தூதன் அந்த கல்லின் மேல உட்கார்ந்து இருக்கிறாரு. அந்த தூதனின் முகம் மின்னலை போல இருந்துச்சு, அவருடைய வஸ்திரம் வெண்மையாக இருந்துச்சு. காவல் காத்து கொண்டு இருந்தவர்கள் செத்தவர்கள் போல ஆனார்கள். அப்ப இந்த அவங்க யோசிக்கிறாங்க, இந்த கல்லை யாரா நமக்காக புரட்டி தள்ளி போட்டிருப்பா, யார் இந்த கல்லை புரட்டி இருப்பா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கிறப்பதான் அப்ப அந்த தூதன் உட்கார்ந்து இருக்கிறார் அதன் மேல. ஒருவேளை இன்னைக்கு நீங்க நினைக்கலாம், இந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய கல்லு மாதிரி நம்முடைய வாழ்க்கையில இருக்குது, பெரிய போராட்டமா இருக்கே, பெரிய உபத்திரவமா இருக்கே, இதை யாரு தள்ளி போட முடியும், இதை யாரு எடுத்து போட முடியும், இந்த கடன் பிரச்சனை எனக்கு இவ்வளவு பாரமா இருக்கே, இல்ல இந்த வியாதி எனக்கு இவ்வளவு பாரமா இருக்கே, இல்ல இந்த போராட்டம், ஏதோ ஒரு காரியங்கள் ஒருவேளை நம்மளை பாரப்படுத்தி கொடுத்திருக்கலாம், இல்ல நம்மளோட வாழ்க்கையில ஆசீர்வாதத்திற்கு தடையா இந்த கல்லை போல இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் நமக்காய் ஒரு தூதனை ஆயத்தப்படுத்தி வைத்திருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க? ஹல்லேலூயா சொல்லலாமா? எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? நமக்காய் ஆண்டவர் ஒரு தூதனை வச்சிருக்கிறாரு. நீண்ட நாட்களா ஒருவேளை நடக்காத காரியங்கள், நீண்ட நாட்களா நம்முடைய வாழ்க்கையில நடைபெறாத அற்புதங்களை இன்னைக்கு கர்த்தர் மாற்ற போகிறார். அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இன்னைக்கு அற்புதங்களை செய்ய போகிறது. ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்களுக்கு கர்த்தர் நன்மையானதை தருவார். மார்க் 16:5 நீங்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல ஒரு தூதனை பற்றி சொல்லப்பட்டு இருக்கும். அந்த தூதன் வந்து யார் அப்படின்னு சொன்னா வாலிபன் அப்படின்னு சொல்லப்பட்டு இருக்கும். ஆமென். ஒரு காரியத்தை சொல்றேன். இந்த தூதர்கள் தூதன்னா வாலிபன் அப்படின்னு போட்டிருக்கு. அப்ப இந்த தூதனுக்கு மட்டும்தான் வாலிபன்ற ஒரு ஒரு இது இருக்கு. ஆமென். நமக்கு எப்படி குழந்தை, அதுக்கப்புறம் டீனேஜ், அதுக்கப்புறம் அடல்ட், அதுக்கப்புறம் முதிர் வயது, ஆமே, முதிர் வயதானவங்க அப்படி இருக்கு. ஆனா அந்த தூதருக்கு இருக்கிற ஒரே ஒரு இது என்னன்னா வாலிபன். ஆமென். கர்த்தருக்குள்ள இருக்கிறவர்கள் எப்பொழுதும் வாலிபர் போலதான் இருப்பாங்க. ஆமென். அவங்க முகங்களை கர்த்தர் பிரகாசிக்க பண்ணுகிறார். ஹல்லேலூயா. யாரெல்லாம் நான் அழகா இருக்கணும், வாலிபனா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ, ஆண்டவருடைய பிரசன்னத்துக்குள்ள நீங்க இருந்தீங்க அப்படின்னு சொன்னா கர்த்தர் நிச்சயமாகவே நம்மளை அப்படி மாற்றுவார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. யாருக்குமே ஆசை இல்லையா? என்னன்னா என்ன, என்ன நடந்தா என்ன, ஆமென், நடக்கிறது நடக்கட்டும் அப்படின்ட்டு இருக்கிறோமா? அப்ப ஆண்டவருடைய இந்த தூதர்கள் என்ன, அவங்களோட ஸ்ட்ரென்த் எப்படின்னா 1,80,000 பேரை வீழ்த்துறதுக்கு அவங்களுக்கு பவர் இருக்கு. ஆமென். அப்ப அவ்வளோ பெரிய கல்லை ஒரு தூதன் நகட்டி இருக்கிறான் அப்படின்னு சொன்னா அது அவங்களால முடியும். ஹல்லேலூயா. 1,80,000 பேரை வீழ்த்துறதுக்கு ஒரு தூதனால முடியும் அப்படின்னு சொன்னா இந்த கல்லெல்லாம் ஈஸியா அவங்க நகட்டி போட்டுருவாங்க. ஆமென். ஹல்லேலூயா. அப்ப ஆண்டவர் நமக்காய் ஒரு தூதனை நியமித்து வைத்திருக்கிறார். நம்முடைய பிரச்சனைகளை மாற்ற, நம்முடைய போராட்டங்களை மாற்ற, நம்முடைய உபத்திரவங்களை மாற்ற கர்த்தர் நமக்காய் ஒரு தூதனை இந்த நாள்ல நியமித்திருக்கிறாரு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? விசுவாசிக்கிறவர்களுக்கு இது நடக்கும். ஆமென். ஹல்லேலூயா. மார்க் 16:6 நீங்க வாசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா, முதல்ல இயேசு உயிர்த்தெழுந்த செய்தி, முதல்ல இயேசு உயிர்த்தெழுந்த செய்தியை சொன்னது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தூதர்கள் தான். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. இயேசு உயிர்த்தெழுந்தோனே மகதலேனா மரியாள்கிட்ட தான் முதல்ல தரிசனமாகிறாரு. ஹல்லேலூயா. அவங்கள பார்க்கிறாரு. ஏன்னா இயேசு கிறிஸ்து உயிரோடு இருந்த நாட்கள்ல இந்த மகதலேனா மரியாள்கிட்ட இருந்து 7 ஆவிகளை வந்து அவர் துரத்தி இருந்தாரு. அந்த மகதலேனா மரியாள் என்ன செஞ்சாங்க அப்படின்னு சொன்னா, வாரத்தின் முதல் நாள் அதிகாலையிலே அவங்க எழும்பி ஆண்டவருக்கு தூப வர்க்கமிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க பிரயாசப்பட்டு வராங்க. அந்த பிரயாசத்தை பார்த்து தான் கர்த்தர் அவங்களுக்கு தரிசனமாகிறார். ஆமென். வீட்டுல இருந்தவங்களுக்கு அவர் தரிசனமாகல, அவர் சும்மா பேசிட்டு இருந்தவங்களுக்கு அவர் தரிசனமாகல. அந்த பிரயாசப்பட்டு ஆண்டவருடைய சமூகத்துக்கு வந்தாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு தான் அவர் தரிசனமாகிறாரு. இந்த நாட்கள்ல நம்ம பேசிட்டு இருந்தோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் அற்புதங்களை செய்ய முடியாது. நம்ம ஒருவேளை நம்ம வீட்டுல இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா ஆண்டவர் அற்புதம் செய்ய முடியாது. நம்ம பிரயாசப்படுகிறவர்களாய் மாறணும். நம்ம பிரயாசப்படுகிறவர்களாய் மாறணும் அப்படின்னு சொன்னாதான் கர்த்தரால் கிரியை செய்ய முடியும். அப்ப மகதலேனா மரியாளுக்கு அவர் தரிசனமாகிறாரு. அவங்க இருக்கிற எல்லாருக்கும் அவர் தரிசனமாகிறாரு. ஆண்டவர் அந்த அவங்கள பார்த்து அவர் பேசின, அவர் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்றாரு. என்ன வார்த்தை சொல்றாரு? யாராவது சொல்றீங்களா? அவங்கள பார்த்து ஆண்டவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்றாரு. அது என்னன்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஆமென். பைபிள் படிச்சிருக்கிறீங்களா? ஹல்லேலூயா. மத்தேயு அந்த ஸ்திரீகளை பார்த்து ஆண்டவர் ஒரு வார்த்தை சொல்றாரு. இது என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, வாழ்க அப்படின்னு சொல்றாரு. அவன் வேற ஏதோ உங்கள்கிட்ட சொல்லல, வாழ்க அப்படின்னு சொல்றாரு. நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க நல்லா இருப்பீங்க. ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்க, நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சந்தோஷமா இருப்பீங்க, பிரச்சனைகள் நீங்கி நீங்க நல்லா இருப்பீங்க. இன்னைக்கு காலை வேளையில ஆண்டவர் நம்மளை பார்த்து சொல்றாரு, நீங்க நல்லா இருப்பீங்க, உங்க சாபம் மாறப்போகுது, உங்க பாவம் மாறப்போகுது, உங்க பிரச்சனைகள் தீரப்போகுது. ஒருவேளை ரொம்ப நாளா இந்த பிரச்சனையை நான் அழுத்திட்டு இருக்குன்னு சொன்னீங்கன்னா இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நீங்க வாழ்க, நீங்க நல்லா இருப்பீங்க, இந்த பிரச்சனையை நான் மாற்ற வல்லவராய் இருக்கிறேன், இந்த பிரச்சனையிலிருந்து உங்களை விடுதலையாக்க நான் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றாரு. அப்ப இயேசு கிறிஸ்துவ யாரெல்லாம் விசுவாசிக்கிறாங்களோ, இயேசு கிறிஸ்துவ யாரெல்லாம் நம்புறாங்களோ அவங்க முன்னாடி தான் ஆண்டவர் தென்படுகிறவராய் இருக்கிறார். ஆமென். ஒரு பிரயாசம் வேணும் நம்முடைய வாழ்க்கையில. அவங்க தேடி போறாங்க, ஆண்டவருடைய கல்லறைக்கு தூபவர்க்கம் விடணும்னு சொல்லி போறாங்க. ஆனா அவர் உயிரோடு எழுந்தார்ன்ற செய்தி அவங்களுக்கு தெரியாது. எப்படி ஆண்டவருடைய கல்லறைக்கு தூபவர்க்கம் விடணும், ஒரு ஆண்டவர்கிட்ட இருந்து நன்மையை பெற்றுக்கொண்டதுனால அவங்க பிரயாசப்பட்டு போறனால கர்த்தர் அவங்களுக்கு அற்புதம் செஞ்சாரு. அவங்க வாழ்க்கையில வந்து கர்த்தர் ஒரு பெரிய மாறுதலை உண்டு பண்ணினாரு.
இன்னைக்கு சரித்திரத்துல நடைபெறாத ஒன்று இன்னைக்கு நடந்திருக்காமே. ஆண்டவர் உயிரோடு எழுந்தது. ஹல்லேலூயா. அங்க யாருமே நம்பல. ஆண்டவர் உயிரோடு எழுந்துட்டார் அப்படின்னு சொன்னா அந்த இடத்துல யாருமே நம்பல. ஏன்னா அவங்க எல்லாரும் எப்படி இருந்தாங்களா, கண் மறைக்கப்பட்டவர்களா இருந்தாங்க. ஆண்டவர் உயிரோடு எழுந்து அவங்களுக்கு சாட்சி கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க வந்து அதை விசுவாசிக்கிறாங்க. ஆண்டவர் கேபான்றவருக்கு தரிசனமாகிறாரு, அப்போஸ்தலருக்கு தரிசனமாகிறாரு, 500 பேருக்கு தரிசனமாகிறாரு. இப்படி எல்லாருக்கும் ஆண்டவர் தரிசனமாகி அவங்கள வாழ்த்துறாரு, அவங்கள ஆசீர்வதிக்கிறாரு. இந்த நாள்ல ஆண்டவரை தேடி வந்திருக்கிற நம்ம ஒவ்வொருவரையும் கர்த்தர் வந்து அவர் ஆசீர்வதிக்க வல்லமை உள்ளவராய் இருக்கிறாரு. எபிரேயர் 12:1 யாராவது எடுத்து வாசிக்கிறீங்களா? எபிரேயர் 12:1. ஆமே. இந்த வசனத்தை எல்லாம் சேர்ந்து சொல்லலாமா? ஹல்லேலூயா. ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க. ஆமென். எல்லாம் சொல்லுங்க சேர்ந்து. வசனத்தை அறிக்கையிட அறிக்கையிட தான் ஆண்டவர் அற்புதம் செய்வார். எல்லாரும் வாய்களை திறந்து சொல்லலாமா? ஆகையால் மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருங்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு விசுவாசத்தை துவக்குகிறவரும் முடிக்கிறவருமாயிருக்கிற இயேசுவை நோக்கி நமக்கு நியமித்திருக்கிற ஓட்டத்தில் பொறுமையோடு ஓடக்கடவோம். ஹல்லேலூயா. இவ்வளோ சாட்சிகள் இருக்கு, இவ்வளோ காரியம், இவ்வளோ அற்புதங்களை ஆண்டவர் செஞ்சிருக்கிறாரு. குருடரை பார்க்க செஞ்சிருக்கிறாரு, முடவரை நடக்க செஞ்சிருக்கிறாரு, செவிடரை கேட்க செஞ்சிருக்கிறாரு, நடக்க முடியாதவங்களை நடக்க செஞ்சிருக்கிறாரு. ஆண்டவர் இவ்வளோ அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு. இவ்வளோ சாட்சிகளை நம்ம கேட்கிறோம். கேட்டும் இன்னும் நம்ம விசுவாசிக்கல அப்படின்னு சொன்னா நம்மள மாதிரி ஒருத்தவங்க இல்ல. ஆண்டவர் சொல்றாரு, இவ்வளோ பெரிய சாட்சி உங்களை மேகம் போன்ற இத்தனை திரளான சாட்சிகள் நம்மை சூழ்ந்து கொண்டிருக்க, பாரமான யாவற்றையும் நம்மை சுற்றி நெருக்கி நிற்கிற பாவத்தையும் தள்ளிவிட்டு, அவன் பாவத்தை தள்ளிட்டு நீங்க ஓடுங்க, உங்க ஓட்டத்துல பொறுமையோடு ஓடுங்கன்னு சொல்லி ஆண்டவர் சொல்றார். ஹல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை நம்மை ஆசீர்வதிக்கிறதா இருக்கிறது. கர்த்தர் ஏன் உயிர்த்தெழுந்தார் அப்படின்னு சொன்னா, நம்முடைய பாவத்திலிருந்து நம்மை விடுதலையாக்க, சாபத்திலிருந்து விடுதலையாக்க, பிசாசின் பிடியிலிருந்து விடுதலையாக்க கர்த்தர் ஒரு பெரிய அற்புதங்களை செய்ய இன்னைக்கு நம்ம மத்தியில வந்து இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரே ஒரு சாட்சியை சொல்லி நான் முடிக்கிறேன். குல்ஷான் எஸ்தன் சொல்லி எத்தனை பேர் கேள்விப்பட்டிருக்கிறீங்க? அவங்க பாகிஸ்தான் தேசத்தை சேர்ந்தவங்க. அவங்க வந்து முஸ்லிம். அவங்க வந்து பிறந்ததுல இருந்தே முஸ்லிம். அவங்க பிறந்து கொஞ்ச நாட்கள்ல அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அவங்க அம்மா இறந்து போனதுக்கு அப்புறம் கொஞ்ச நாள் அவங்க கொஞ்ச நாள்ல வந்து அவங்களுக்கு இந்த கையும் காலும் சூம்பி போயிருச்சு. அப்படியே ரெண்டு கை காலும் ரெண்டு எல்லாமே சூம்பி போனோடனே அவங்க படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அப்போ அவங்க அப்பாவும் அவங்க பாட்டியும் தான் அவங்கள பார்த்துட்டு இருந்தாங்க. அப்போ அவங்க அப்பா சொன்னார், எப்படியாவது நான் உன்னை காப்பாத்திருவேமா, எப்படியாவது உன்னை நான் நல்லா ஆக்கிருவேன், எப்படியாவது நான் எங்க எவ்வளோ பணம் செலவு பண்ணாலும் நான் உன்னை காப்பாத்திருவேன்னு சொல்லி அவங்க அப்பா பிரயாசப்பட்டு எத்தனையோ ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனாரு, எங்கெங்கேயோ கூட்டிட்டு போய் அவ்வளோ ட்ரீட்மெண்ட் பார்த்தாங்க. ஆனால் ஒன்றும் நடக்கலை. அவங்க வந்து எப்படி கை சூம்புனதோ அந்த மாதிரி தான் இருக்கிறாங்க, கால் எப்படி சூம்புனதோ அப்படிதான் இருக்கிறாங்க, படுத்த படுக்கை ஆயிட்டாங்க. அவங்களோட 14வது வயதுல அவங்க அப்பா இறந்து போயிட்டாரு. அப்பா 14வது வயதுல அவங்க அப்பா இறந்து போகவும் மிகவும் துக்கம். அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லை, பாட்டியோட வளர்ப்புல இருக்கிறாங்க. மிக ரொம்ப துக்கமாயிட்டாங்க. ஐயோ நான் அனாதை ஆயிட்டேனே, என்னை பார்க்க யாருமே இல்லையேன்னு சொல்லி ரொம்ப வேதனையோட துக்கத்தோட அவங்க கலங்கி நின்றுட்டு இருக்கிறாங்க. தன்னோட 16வது வயதுல ஒரே ஒரு அவங்க என்ன செய்வாங்களாம், இந்த முஸ்லிம்ஸ்லாம் 5 நேரம் தொழுகுவாங்க தெரியுமா? 5 நேரம் தொழுகிற மாதிரி இவங்களும் 5 நேரம் படுத்துக்கிட்டே தொழுதுட்டே இருப்பாங்களாம். அப்போ 16வது வயதுல ஒரு சத்தம் வருது, நீ அந்த உன்னோட குரான் அந்த எடுத்து வாசி, அதுல மரியம் அப்படின்னு சொல்லி ஒரு பகுதி இருக்கும், மரியம் மகன் ஈசான் நபி அப்படின்னு சொல்லி இருக்கும், நீ அதை எடுத்து வாசி அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு குரல் அவங்கள்ட்ட அப்படியே பேசிட்டே இருக்கு. உடனே அவங்க அந்த குரானை எடுத்து வாசிக்கிறாங்க. அப்ப பாக்குறாங்க, மரியம் மகன், மரியம் மகன் அற்புதத்தை செஞ்சாரு, மரியம் மகன் குருடர்களுக்கு பார்வை கொடுத்தாரு, செவிடர்களுக்கு கேட்க செஞ்சாரு, முடவர்களை நடக்க செஞ்சாரு, கூனியா இருந்தவங்களை நிமிர்ந்து நடக்க செஞ்சாரு அப்படின்னு சொல்லி பிசாசு பிடித்தவங்களுக்கு விடுதலை கொடுத்தாருன்னு சொல்லி அதெல்லாம் வாசிக்க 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 அவங்களுக்கு ஒரு தெம்பு வருது. அப்ப அவங்க இத்தனை நாள் 5 நேரம் தொழுதுட்டு இருந்தவங்க அவங்க என்ன செய்யறாங்களா, 5 நேரம் ஜெபிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மரியம் மகனே எனக்கு அற்புதம் செய்யுங்க, மரியம் மகனே எனக்கு அற்புதம் செய்யுங்க, நான் எப்படி இருக்கிறேன்னு பாருங்க, என் பிறந்ததுல இருந்து நான் படுத்த படுக்கையா இருக்கிறேன், என்னால எழுந்து நடக்க முடியல, என்னால எழுந்து உட்கார முடியல, என் நிலைமைய பாருங்க, மரியம் மகனே எனக்கு அற்புதம் செய்யுங்க, மரியம் மகனே எனக்கு அற்புதம் செய்யுங்க, நீங்க அற்புதத்தை செய்தீங்கல்ல, என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்தீங்க, என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யுங்கன்னு சொல்லி அவங்க அழுது ஜெபிச்சுட்டே இருப்பாங்களாம். கிட்டத்தட்ட 3 வருஷம் ஆயிருச்சு. 3 வருஷம் எந்த ஒரு பதிலும் நடக்கல, எந்த ஒரு பதிலும் கிடைக்கல. அப்ப அவங்க ஒரு நாள் அவங்க வந்து காலையில 3 மணிக்கு எந்திரிச்சு அழுதுட்டு இருக்கிறாங்க. ஆண்டவரே மரியம் மகனே, அவங்களுக்கு ஆண்டவரே சொல்ல தெரியல, மரியம் மகனே நான் 3 வருஷம் ஜெபிச்சுட்டேன், நீங்க எந்த பதிலும் கொடுக்கல, இன்னைக்கு நீங்க என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யணும், இன்னைக்கு நீங்க என் வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்யணும், இந்த சூம்பி போன இந்த கைகள் நல்லாகணும், இந்த சூம்பி போன கால்கள் நல்லாகணும்னு சொல்லி அவங்க அழுது அவங்க வந்து அப்படியே ஜெபிச்சுட்டே இருக்காங்க. மரியம் மகனே என்னை விடுதலையாக்குங்க, விடுதலையாக்குங்க, விடுதலையாக்குங்கன்னு ஜெபிச்சுட்டு இருக்கிறப்ப அவங்க அந்த இருட்டு அறைக்குள்ள அவங்க ஜெபிச்சுட்டு இருக்கிறாங்க. அந்த அறைக்குள்ள 12 பேர் வந்து நின்றாங்களாம். 12 பேர் வந்து நிக்கிறப்ப நடுவுல ஒருத்தர் வெண்ணங்கி தரித்து மிகவும் பிரகாசமான ஒளி, அந்த அறையே அவ்வளோ ஒரு பிரகாசமா இருந்துச்சாம். இவங்க அப்படியே பாக்குறாங்க, என்ன இருட்டு அறைக்குள்ள பிரகாசமா இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்தப்ப ஆண்டவர் சொல்றாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொன்னாராம். நான் எப்படி நடப்பேன், எனக்கு தான் கை சூம்பி இருக்கே, எனக்கு தான் கால் சூம்பி இருக்கே, என்னால எழுந்து நடக்க முடியாது, எனக்கு எழுந்திருக்கலாம் முடியாது, யாராவது ஒருத்தர் உதவி செஞ்சாதான் என்னால எழுந்திருக்க முடியும், யாராவது எனக்கு ஹெல்ப் பண்ணாதான் என்னால எந்திருக்க முடியும், அதுக்கு தவிர்த்து என்னால எந்திரிக்க முடியாதுன்னு சொல்லி அவங்க அழுதாங்களா. ஆண்டவர் சொன்னாரு, ரெண்டாவது தடவை சொன்னாரு, உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நட அப்படின்னு சொன்னாரா. அப்ப அவங்க சொல்றாங்களா, என்னால முடியல, என்னால எந்திரிக்க முடியலன்றப்ப மூணாவது தடவை ஆண்டவர் சொன்னாரா, நீ தானே ஜெபம் பண்ண, மரிய மகனே, குருடருக்கு பார்வை கொடுத்தீங்க, செவிடருக்கு கேட்க செஞ்சீங்க, இப்படி நீ தானே ஜெபம் பண்ண, இப்ப நான் சொல்றேன் உன் படுக்கையை எடுத்துக்கொண்டு நடன்னு சொன்னோடனே உடனே அவங்க எழுந்து குதிச்சாங்களாம். அந்த இடத்துல அவங்க பாக்குறாங்க, கால் நல்லாயிருச்சு, கை நல்லாயிருச்சு. அவ்வளோ தூரம் அவங்க வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. கிட்டத்தட்ட 19 வருஷம் படுத்த படுக்கையா இருந்தவங்களுக்கு அன்னைக்கு உயிர் தெழுந்த ஆண்டவர் அற்புதங்களை செய்திருக்கிறார். ஹல்லேலூயா. அன்னைக்கு உயிர் தெழுந்த ஆண்டவர் அந்த இடத்துல வந்து அவங்களுக்கு அற்புதங்களை செஞ்சிருக்கிறாரு. அவங்க அந்த அந்த அற்புதத்தை பெற்றுட்டு அவங்க வந்து அப்படியே ஆண்டவரை மறந்து போகல. அற்புதத்தை பெற்றுட்டு எனக்கு வந்து விடுதலை கிடைச்சிருச்சு, இனி போதும், இனி நான் என்னோட மதத்திலே போறேன் அப்படி அவங்க சொல்லல. அவங்க ஆண்டவருக்காய் வைராக்கியமாய் எழும்பி நின்றாங்க. அற்புதங்களை பெற்று அவங்க அவங்களோட புக்கு ஒரு சாட்சின்னு ஒரு சாட்சி எழுதி ஒரு புக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. என்னன்னா குல்ஷான் எஸ்தரின் சாட்சி அப்படின்னு சொல்லி அந்த புக்கு கிட்டத்தட்ட 2 லட்சம் புக்கு அந்த புக்கு வெளியிட்டு இருக்கிறாங்க. அவ்வளோ தூரத்துக்கு அவங்களுடைய சாட்சி அநேக இடத்துல பிரசித்தமாயிற்று, அவ்வளோ தூரம் பரவுச்சு. அவங்க வந்து சொல்றாங்க, ஆண்டவருக்காய் நான் வைராக்கியமாய் இருப்பேன், படுத்த படுக்கையா இருந்த என்ன, சூம்பின கைகளோடு இருந்த என்ன கர்த்தர் எழுந்து நிற்க செய்தா, கர்த்தர் எழுந்து நடக்க செஞ்சாரு. நம்ம எவ்வளோ சாட்சிகளை கேட்கிறோம், எவ்வளோ வார்த்தைகளை கேட்கிறோம், ஆனா இன்னைக்கும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு மனம் திரும்புதல் இல்லை அப்படின்னு சொன்னா நம்ம வந்து பரிதபிக்கப்பட்டு போயிருவோம். கர்த்தருடைய வருகை மிக சமீபமாய் இருக்கு. அவர் எப்ப வேணாலும் வருவாரு. அவருடைய வருகை மிக மிக சமீபம். நம்ம அந்த வருகைக்கு ஆயத்தமா இருக்கிறோமா? இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் நித்திய ஜீவனுக்கு போக முடியாது. இயேசு கிறிஸ்துவை அல்லாமல் யாரும் நித்திய ஜீவனுக்குள்ள நுழைய கூட முடியாது. இன்னைக்கு நம்ம பரிசுத்தத்தோடு வாழ்றோமா? எபிரேயர் 2:14 யாராவது எடுத்து வாசிக்கிறீங்களா? எபிரேயர் 2:14.
ஆமென். ஹல்லேலூயா. மரணத்துக்கு அதிபதியான பிசாச அவர் மரணத்தாலே ஜெயித்தார். ஹல்லேலூயா. மரண பயத்துல யாரெல்லாம் இன்னைக்கு வாடிக்கொண்டு இருக்கிறாங்களோ, யாரெல்லாம் மரண பயத்துல என்ன நான் வந்து சாக போறேன்னு நினைச்சு அவங்க வேதனையோடு இருக்கிறாங்களோ, இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, அவங்களை விடுதலையாக்க தான் கிறிஸ்து உயிர்த்தெழுந்தார். ஹல்லேலூயா. இன்னைக்கு உயிரோடு எழுந்த ஆண்டவர் நம்ம மத்தியில இருக்கிறார். அவர் இன்றைக்கு ஜீவிக்கிறவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேர் நம்புறீங்க? ஆமே. மரண பயம் எனக்கு இல்லை. எத்தனை பேர் மரண பயத்து, ஒரு சிலவங்க எல்லாம் மரண பயத்துக்குள்ள இருக்கிறாங்களா? ஆமே. ஹல்லேலூயா. ஆண்டவரை விசுவாசிச்சோம் அப்படின்னு சொன்னா மரண பயம் இருக்காது. ஆமே. ஹல்லேலூயா. எல்லாரும் கண்களை மூடலாமா? கொஞ்ச நேரம் ஆண்டவரை நோக்கி ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இன்னைக்கு நம்ம வாழ்க்கைக்குள்ள கிரியை செய்யணும். ஆமே. ஒருவேளை அற்புதத்துக்காக ஏங்கி இருக்கிறோம் அப்படின்னு சொன்னா அந்த உயிர்த்தெழுதலின் வல்லமை இன்னைக்கு நம்ம விடுதலையாக்க அது வல்லமை உள்ளதா இருக்கிறது.